தமிழகம் முழுவதும் பாட்டில் திரும்ப பெறும் திட்டத்தை மாற்றி அமைத்த முகமை கோரி இன்று தமிழகம் முழுவதும் அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பிலே மாவட்ட தலைநகரங்களிலே இன்று பிரதான ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய கோரிக்கையானது இந்த பாட்டில் பைபேக் திட்டம் மாற்று முகமை மூலமாக நடைமுறைப்படுத்திட வேண்டும். இதிலே டாஸ்மாக் ஊழியர்களை பயன்படுத்தக்கூடாது என்பது எங்களுடைய நோக்கம். இந்த திட்டத்தை டாஸ்மாக் ஊழியர்கள் வரவேற்கிறார்கள். அதே வேளையிலே நீதிமன்றம் சொன்னதாக சொல்லி எங்களுடைய நிர்வாகமும் தமிழக அரசும் இந்த திட்டத்தை டாஸ்மாக் ஊழியர்கள் மீது திணிக்கிறார்கள். இந்த நீதிமன்றம் என்பது டாஸ்மாக் ஊழியர்களை கொண்டு இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் ஏற்கனவே 35,000 பணியாளர்கள் இருந்த இடத்துல 24,000 பணியாளர்கள் தான் இப்பொழுது பணி செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில ஏற்கனவே 40 வயதுக்கு மேல கடந்துட்டாங்க. இப்ப பணிச்சுமைகள் அதிகம். எண்டு டு எண்டு பிரச்சனை, பைபேக் பிரச்சனையை கொண்டு வந்தாங்கன்னா ஏற்கனவே பணியாளர்களுடைய பற்றாக்குறை, ஏற்கனவே இட நெருக்கடி, ஏற்கனவே பார்க்காரங்களுடைய பிரச்சனை, இப்படி பல்வேறு இன்னல்களை நாங்கள் டாஸ்மாக் ஊழியர்களை நாங்கள் செஞ்சுட்டு இருக்க நேரத்தில் இந்த பாட்டில் பைபேக் திட்டத்தை நாங்கள் வரவேற்கிறோம். அதே வேளையில் இந்த பணியாளர்களை கொண்டு திணிப்பது என்பதை நாங்கள் கூட்டுக்குழு சார்பாக மாற்றி அமைக்க வேண்டும் என்பதை நாங்கள் இந்த சங்கத்தின் மூலமாக கூட்டுக்குழுவாக தமிழகம் முழுவதும் இந்த போராட்டத்தின் வாயிலாக கோரிக்கையாக தமிழக அரசுக்கும் டாஸ்மாக் நிர்வாகத்துக்கும் கோரிக்கையாக வைக்கிறோம். இந்த திட்டத்தை மாற்றி அமைக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் கூட்டுக்குழுக்கள் சார்பாக ஒன்று கூடி அனைத்து சங்கங்களையும் ஒன்று கூடி அடுத்த கட்ட போராட்டத்திற்கு நாங்கள் தயாராகுவோம் என்பதை இந்த கூட்டுக்குழு வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். இல்லை, எந்த நடவடிக்கை இல்லை. ஏற்கனவே வந்து இதுல பல்வேறு சங்கங்கள் வந்து பல்வேறு வகையான போராட்டங்களை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. ஒரு சங்கம் வந்து வழக்காகவும் தொடுத்துருக்காங்க. வழக்கினது இறுதி தீர்ப்பு வந்திருக்கு. 4 வாரங்களுக்குள்ள பணியாளர்களுடைய கருத்தையும் தொழிற்சங்களுடைய கருத்தையும் கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுவரையும் அதை மாதிரி கேட்டதா இல்லை. தனித்தனியா ஒவ்வொரு சங்கத்தையும் கூப்பிட்டு பேசுறாங்களே தவிர தொழிற்சங்களுடைய ஒற்றை கோரிக்கையான அனைத்து சங்கங்களையும் ஒரே இடத்துல கூட்டி எல்லாருடைய கருத்தை கேட்டு எங்களுடைய கருத்துக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்கிறதே யாரும் வந்து கேட்கல. உங்களுடைய தேர்தல் என்னங்க, எங்களுடைய கோரிக்கை ஜெயிக்கலன்னு சொன்னா எங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை, பொதுமக்களாகி அவங்களுக்கே தெரியும். இந்த கோரிக்கை ஜெயிக்கலன்னா எங்களுடைய நிலைப்பாடு அரசுக்கு எதிராக தான் அமையும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தேர்தலில் கண்டிப்பா அதுக்குரிய மாற்று வழியை நாங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். எங்களுடைய பணியாளர்கள் ஒன்றுபட்ட ஒரு போராட்டத்தை முன்னெடுத்துட்டு போறோம். எங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கையாக வைக்கிறோம். அப்படி அரசாங்கம் செவி கொடுத்து கேட்கலன்னா எங்களுடைய மாற்று கருத்துக்கு ஒரு வழியை நாங்கள் உண்டு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாயிடும். அரசுக்கு எதிராகவே அமையும் என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.